கடிகை ஜி. ஜெரேமியாஸ் கன்னியாகுமரி மாவட்டம் வரலாற்று சிறப்புமிக்க கடியப்பட்டணம் மீனவ கிராமத்தில் ஞானப்பிரகாசம் மரிய மதலேனாள் தம்பதியருக்கு 1945ஆம் ஆண்டு பிறந்தவர் கடிகை ஜி. ஜெரேமியாஸ். குடும்ப வறுமையின் காரணமாக 5ஆம் வகுப்போடு பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு தந்தையுடன் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற இவர் தாயின் வலியுறுத்தல் காரணமாக மீண்டும் படிப்பை தொடர்ந்தார். அன்று முதல் பகலில் பள்ளி, இரவில் கடல் என வாழ்க்கையை கழித்தார். இவர் வகுப்பில் முதல் மாணவராகவும் மாநில பேச்சு போட்டியில் முதல் பரிசையும் வென்றவர். 12 வயது முதல் 28 வயது வரை 16 ஆண்டுகள் மீன்பிடி தொழில் செய்த இவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் பட்டப்படிப்பும் வரலாறு பிரிவில் மேற்பட்டப்படிப்பையும் முடித்தவர். 1973ஆம் ஆண்டு குறும்பனையைச் சார்ந்த ஆசிரியை திருமதி செலின் அவர்களை மணந்து தாம் பெற்றெடுத்த 4 பிள்ளைகளையும் நன்முறையில் ஆளாக்கியுள்ளவர். கடியப்பட்டணம் புனித பீட்டர் ஆண்கள் பள்ளியில் 1971ஆம் ஆண்டு முதல் 25 ஆண்டுகள் ஆசிரியர் பணி செய்த இவர் அடுத்த 8 ஆண்டுகள் தலைமை ஆசிரியராக பணி செய்தபோது மாணவர்களின் கற்றல் இடைநிற்றலை தவிர்க்க பள்ளியை நடுநிலை பள்ளியாக தரமுயர்த்த அரசின் அனுமதியை பெற்றவர். சொற்பொழிவு, பட்டிமன்றம், வழக்காடு மன்றங்களில் மாநில அளவில் தனது சிறப்பான பங்களிப்பை வழங்கியவர். ஒரு நாடகம், 2 வில்லிசைகளுக்கு பாடலும் கதைவசனமும் எழுதி அரங்கேற்றியவர். சிறந்த நடிகராகவும் வசனம் மற்றும் இசை நாடகங்களின் இயக்குநராகவும் தமது பங்களிப்பை வழங்கியவர். 1968 முதல் இன்று வரை 57 ஆண்டுகள் மறைமாவட்ட பணிகளில் ஈடுபாடு செலுத்தி வருகிறார். ஒருங்கிணைந்த கோட்டாறு மறைமாவட்டத்தில் மக்களின் பங்கேற்பு அமைப்பான பங்கு அருள்பணி பேரவைகள் மற்றும் மறைமாவட்ட அருள்பணி பேரவை அமைவதற்கு காரணமாய் முன்னின்று உழைத்தவர். கத்தோலிக்க சேவா சங்க மறைமாவட்ட மற்றும் மாநில அமைப்புகளில் நிர்வாக பொறுப்புகளை ஏற்று வழி நடத்தியவர். அருங்கொடை மறுமலர்ச்சி இயக்கம், ஆழ்நிலை தியானம் போன்ற ஆன்மீக பணிகளில் மாநில, தேசிய மற்றும் பன்னாட்டு அளவில் நற்செய்தி பணி ஆற்றியவர். மிகச்சிறந்த ஆன்மீக உரையாளர்.
தென் ஒலி எனும் மறைமாவட்ட மாத இதழின் ஆசிரியராக கழிந்த 19 ஆண்டுகளாக பணி செய்துள்ளார். கத்தோலிக்க சேவை வாழ்வும் பணியும், முழுமை பார்வையில் பங்கு அருள்பணி பேரவை, புனித தேவசகாயம் வாழ்க்கை வரலாறு, சுனாமி தந்த இறை அனுபவம் போன்ற நூல்களை எழுதியுள்ளார். பல்வேறு சிறப்பிதழ்களின் பொறுப்பாசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். ஐயா கடிகை ஜெரேமியாஸ் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் கடற்கரை இலக்கிய வட்டம் பெருமை கொள்கிறது.